எதுவுமே இல்லை. அதுதான் இதை பத்தி பேசிக்காரு. நான் ஏன் வந்து பேசல, மீடியாக்கள்லாம் என்ன விமர்சனம் பண்ணுது, நான் இதுக்காக தான் பேசல.
ஓ! ஓ! ம், ம்.
அமித்ஷா பேச விட்டுமா, அமித்ஷா நம்மளை பத்தி தேடி நம்மளை தேடி வரணுங்க. நம்ம என்ன பேசுறது அவங்கள?
ம். ம்ஹ்ம்.
அவர் என்னை பத்தி பேசணும்ல, சொல்லிட்டார்ல என்னை பத்தி, என் தலைமையில தான் நீங்க இங்க கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டார்ல, பாத்தீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இதே ஒரு வார்த்தையை தான் சொல்லிட்டு, மற்றபடி வேற எந்த விஷயமும் இல்லை.
ம்.
நேற்று ஒரு பெரிய ஒரு பரபரப்பா எதிர்பார்த்த விஷயங்கள் யாருமே இல்லை. சொன்ன மாதிரி நம்ம senkottayan வந்துட்டாரு.
ம்.
senkottayanஐ பொறுத்த வரைக்கும் புரோட்டோகால் பிரகாரம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. பட் செங் senkottayan பர்சனலா எடப்பாடிட்ட போப்பாட்டு.
ஓ! E P S அவர்களோடு அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா,
இப்போ இப்போ A D M K B J P விரும்பாத முன்னாள் அமைச்சர்கள் நம்ம பல முறை பேசியிருப்போம். ஜெயக்குமார் அவர்கள், பொன்னையன் அவர்களுடைய கடந்த கால பேச்சுக்கள், அ அவரே கூட திருடன் வந்து திருந்திட்டான்னா அவன வந்து ஏத்துக்க வேண்டியது தான் அப்படின்ற மாரி கூட சர்ச்சைக்குரிய கருத்துலாம் வந்து பேசினாரு. இப்ப இவர்கள் எல்லாம் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில கலந்தாங்களா? இவங்களுடைய கருத்துக்கள்லாம் வந்து அங்க
யாருமே இப்பங்க எல்லாமே காலத்தின் கட்டாயமா இருக்கிறாங்க. யாரும் பெரிய ரசிக்கல, சந்தோஷம் இல்லை, புரியுதுங்களா?
ம்.
வேற வழி இல்லாம இருக்கிறாங்க. செங்கோ நம்ம ஜெயக்குமார் சொன்னதுதான், எம்பி சீட்டு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு அவரு, புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம். ம், ம்.
மற்ற எல்லாமே அதான் ஃப்ரண்ட்லைன்ல உள்ளவங்க எல்லாம் இருக்கிற சொத்தை காப்பாத்திக்கணும். திருப்பி கவர்மெண்ட் வருமா வராதாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை.
<laughs> ம். ம்.
அது கவலைப்பட வேண்டியது தொண்டர்ல கவலை பண்ணணும்.
ம்.
கவர்மெண்ட் வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தொண்டர்கள். ஃப்ரண்ட்லைன்ல உள்ளவங்க யாரும் அதை பத்திலாம் ஆசைப்படுறாங்க.
ம், ம்.
அவங்கெல்லாம் அவங்களுக்கே ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அழகா போனால் எல்லாமே ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி வச்சிருக்கிறோம், இதை மெயின்டைன் பண்ணோம்னா போதுமே நம்மளுக்கு அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
ம். ம், ம்.
அதனால இவங்க யாருமே வாயை திறக்க மாட்டாங்க.